Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் mythreyamuhurtham, இந்த முகூர்த்தத்துக்கான சிறப்புகள் என்ன அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நாம் mythreyamuhurtham நேரம் மற்றும் தேதி இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும், ஒரு ரூபாயாக இருந்தாலும் அந்த தொகையை இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு எடுத்து ஒரு பர்ஸ்லேயோ இல்லை பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுடுங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்பொழுது உங்களுடைய கடன் தொகை அப்படிங்கிறது மலையளவு இருந்தாலும் அது காணாமல் போயிடும், கடலளவு இருந்தாலும் அது வற்றியே போயிடும். இது எல்லா சமயத்தினருக்கும் பொருந்தும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பொருந்தும். நீங்களும் இந்த நேரத்தை கடைபிடிக்கலாம் உங்களுடைய கடனை அடைப்பதற்காக. எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறீங்க, என்னன்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி நாம் வீடு கட்டுறதுக்காக ஒரு தொகை எடுத்து வைக்கலாமா, நகை வாங்குறதுக்காக ஒரு தொகை எடுத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கெல்லாம் வேறு வேறு முகூர்த்தங்கள் இருக்குது, வேறு வேறு ஹோரைகள் இருக்குது. இந்த ஒரு mythreyamuhurtham அப்படிங்கிறது கடனை அடைப்பதற்காகவே நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லி தந்த ஒரு முறை. இந்த ஒரு முறையை நாம் ஒவ்வொரு மாதமும் நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த mythreyamuhurtham, அதாவது மார்ச் மாதம் mythreyamuhurtham தேதி மற்றும் நேரம் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தவற விடாமல் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடன் தொகையை அடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை நாங்கள் ஆன்லைனில் இந்த பணத்தை கட்டிடலாமா, நிறைய பேர் இந்த ஜிபே பண்ணுறது அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் பணத்தை செலுத்தலாமா அப்படின்னும் போது அப்படியும் நீங்கள் செலுத்தலாம், தவறு கிடையாது. அதனால் எந்த ஒரு நேரத்தை கவனமாக நோட் பண்ணி வச்சுட்டு கடனை அடைக்கிறதுக்காக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் உங்களுக்காகவே தேதி நேரம் இதெல்லாம் குறிச்சிட்டு வந்திருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க, சொல்கிறேன். மார்ச் மாதம் கடனை அடைக்கிறதுக்கான mythreyamuhurtham மார்ச் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலையில் எட்டு நாற்பதுலேருந்து காலையில் பத்து முப்பது வரைக்கும் mythreyamuhurtham. மீண்டும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை பத்து மணியிலிருந்து பகல் பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம். கடைசியாக மார்ச் முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமை காலையில் ஏழு மணியிலிருந்து காலை எட்டு நாற்பது வரைக்கும் mythreyamuhurtham. ஆக இந்த ஒரு குறிப்பு அப்படிங்கிறது நான் கடைபிடிக்கக்கூடிய ஒரு குறிப்பு. எனக்கும் சிரமங்கள்லாம் இருக்குது, எனக்கும் கடன்கள் இதெல்லாம் இருக்குது இல்லையா? அதை அடைக்கிறதுக்கு நான் ஒரு நேரத்தை நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னும் போது அந்த நேரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் என் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் அடைக்கிறதுக்கு இந்த ஒரு தொகையை, சின்ன தொகையாக இருந்தாலும் அதை எடுத்து வச்சோ இல்லை ஆன்லைன் மூலமாக செலுத்தியோ கடனை அடைச்சிக்கோங்க. சரிங்களா? மார்ச் மாதத்துக்கான mythreyamuhurtham சொல்லியிருக்கேன். இந்த ஒரு பதிவை உங்களுடைய உற்றார் உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்குமே பகிருங்க. எல்லாருக்குமே இந்த கடன் அப்படிங்கிறது ஒரு சிரமத்தை தரக்கூடியதாக தானே இருக்குது. எல்லாருக்கும் பகிருங்க. அவங்களும் இந்த காணொலியை பார்த்து கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரட்டும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.